திருக்குறளை எழுதியவர் யார்?
திருவள்ளுவர் சார். ஏல ஏலும்புல, சார் உன்னை பார்த்துட்டாரு. அப்படியால? சரில.
ஏன் பின்னாடி பெஞ்செல்லாம் வாய் திறக்க மாட்டியலோ?
திருவள்ளுவர். திருவள்ளுவர்.
என்ன இரு குர்ருன்ட்டு திரும்படி சொல்லுங்க.
ஐயோ, இவர் வேற எதையாவது சொல்லிக்கிட்டே கிடக்குறாரு. திருவள்ளுவர். சார், ஏதோ புது principal வந்துட்டாரா சார்? நீங்க உங்க கிளாஸ்க்கு போறீங்களா சார்?
சரி டீச்சர், நான் என் கிளாஸுக்கு போகிறேன், நீங்கள் உங்கள் கிளாஸ்லேயே இருங்க டீச்சர்.
ம், thank you sir. Okay, நம்ம ஸ்கூலுக்கு புது principal வந்திருக்காரு. ஓகே மேம். சரி, ஆரம்பிச்சிட்டாங்க எங்க பாட்டை. ஓகே, அதனால பெஞ்செல்லாம் க்ளீனாக வச்சுக்கணும், போர்டெல்லாம் க்ளீன் பண்ணணும். எல்லாரும் உங்க இங்கிலீஷ் காம்போசிஷன் நோட்டை தான் சப்மிட் பண்ணிட்டீங்களா? டீச்சர், நான் சப்மிட் பண்ணல டீச்சர். இல்ல, நான் அப்பயே உன்னை சப்மிட் பண்ண சொன்னேன்ல. இல்ல டீச்சர், நீங்க தான் டீச்சர் சொன்னீங்க அட்டை போடலனா போட்டு வான்னு. போட்டு வந்துட்டியா அட்டையா? இல்ல டீச்சர். சரி, டக்குனு போடு. சரிங்க டீச்சர். ஓகே பூமாரி, போர்டில் டேட் அதெல்லாம் எழுதணும். நீ வந்து எழுது. வேற உனக்கு யாராவது ஹெல்ப் வேணும்னா கூப்பிட்டுக்க. சரி மேம். ஏய் நிக்கி, நீ வரியால? ஓ, வரேல. டீச்சர், நான் நிக்கியை கூப்பிட்டுட்டு போயிட்டேன் டீச்சர். நிக்கி நீ கூப்பிட்டு போன வேணாம், மினி நீ கூப்பிட்டு போய்க்க. சரிங்க டீச்சர். நிக்கி, நீ போய் எல்லாரும் அட்டை போட்டு சைன் வாங்கிருக்கலாம், போய் பாரு. சரி டீச்சர். ஜோஷுவா அண்ட் சுபு, நீங்க போய் போர்டு அழிக்கிறதுக்கு தண்ணியெல்லாம் பிடிச்சிட்டு வாங்க. சரி டீச்சர். இல்ல வாழ சுபு, போலாம். ம், வாழ போலாம். இல்ல எழுத்தலாம் நேரம் இருக்காளே? ஆ, இருக்குல்ல. இல்ல சுபு, கொஞ்ச நேரம் இங்க உட்காந்துட்டு போலாமாடா? இல்ல ஏற்கனவே இந்த மேம் திட்டிக்கிட்டே இருக்கும்ல, இப்போ நம்ம கொஞ்சம் லேட்டா போனாலும் திட்டுல. பரவாயில்ல, பாத்துக்கலாம். சரி, உட்காந்துக்கலாம். ஏல, அங்க வரது நம்ம நிக்கி மாதிரியே இல்ல. ஏல ஆமால, நிக்கியேதால. ஏல நிக்கி, நீ எங்க வந்திருக்க? ஏல, நான் principal கிட்ட நோட்டெல்லாம் போய் கொடுக்கணும்ல. ஆமா, நீ எங்க நின்னுக்கிட்டு இருக்கீங்க? அதால நாங்க போய் தண்ணி பிடிச்சிட்டு வந்தோம். ஸோ அதனால கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு போகலான்னு அவன்கிட்ட சொன்னேன், அவனும் ஓகேன்ட்டான். ஏல டக்குன்னு போங்களே, மேம் உங்களை அப்புறம் திட்டுவாங்களே. உங்களுக்கு பின்னாடி தான் நான் வந்தேன், நான் அப்போ போய் டக்குன்னு போயிடுவேன். நீங்கள் தான் அப்போ லேட்டாக போவீங்க, நீங்கள் தான் மேம் அடி வாங்குவீங்க. நிக்கி, ப்ளீஸ்ல, நீ கொஞ்சம் மெல்ல நடந்து வாழ. மூஞ்சிய பாரு எப்படி வச்சிருக்கேன்னு. முடியாதுல போல, அப்புறம் மேம்கிட்ட நான் தானே திட்டு வாங்குவேன். நீங்கள் ஃபாஸ்ட்டாக போங்களே. சரில சுபு, ஆள போகலாம். சரி வா ஜோஷுவா. May come in teacher? எவ்வளோ நேரம் போய் இடத்துக்கு. டீச்சர், போர்டு அழிக்க வேணாமா டீச்சர்? ஏ போல, போர்டு எல்லாத்தையும் எழுதி போட்டு இப்போ வந்து அழிக்க வந்து இருக்கிறேன் பாரு. எல்லாரும் போகட்டும், அதுக்கு பிறகு தானே உங்களுக்கு இருக்கு. May come in teacher? Principal எனக்கு காமிச்சிட்டியா? ஆ, காமிச்சிட்டேன் டீச்சர். சரி போமா. ஏ மினி, இங்க வாங்க. டீச்சர்.
இங்க வாங்க. ஒர்க் புக்ல யாருமே சைன் போடல, போய் சைன் வாங்கிட்டு வா போ. டீச்சர், சாரி டீச்சர், நான் அதை பார்க்கவே இல்லை டீச்சர். ஆமா, அப்புறம் நீ கிளாஸ் லீடரா இருக்க. Teacher, sorry teacher. சரி போ. டீச்சர், நல்லா இருக்கா டீச்சர்? ம், நல்லா இருக்குமா. டீச்சர், வரலாமா டீச்சர்? ஓ, வா. எல்லார்கிட்டயும் சைன் வாங்கிட்டியா? எல்லார்கிட்டயும் சைன் வாங்கிட்டேன் டீச்சர். சரி போ. பாய்ஸ் எல்லாரும் முன்னாடி வா, கேர்ள்ஸ் எல்லாரும் பின்னாடி போ. டீச்சர், பின்னாடி இடம் இல்ல டீச்சர், நான் முன்னாடி நின்னுக்கவா டீச்சர்? ம், போய் நில்லுமா. ஓகேம்மா, நம்ம principal, புது principal வந்தோரும் நம்ம நேற்று நடத்தோம்ல, அந்த போயமை பற்றி தான் கேட்பாங்க. நான் அப்பயே சொல்லிடுறேன், நல்லா கவனிச்சுக்கோங்க. சரி டீச்சர். எப்பா, எவ்வளோ சவுண்டு! ஓகே, ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்னன்னா, "Which season is mentioned in the poem?" அப்படின்னு கேட்டா நீங்க "Summer season is mentioned in the poem" சொல்லணும், சரியா? என்னடா இது, எல்லாரும் சொல்லுவாங்கன்னு பார்த்தா யாருமே சொல்லல, சங்கடப்படுத்தி விட்டாங்க. சங்கடம் சங்கடம் பொருத்த சங்கடம் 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 பொருத்த சங்கடம். சும்மா கத்திக்கிட்டே கிடக்குறது. Sorry teacher. நல்ல வேளை இப்படிதான் யாருமே சொல்ல மாட்டாங்கன்னு நினச்சி பார்த்தா உண்மையாவே யாரும் சொல்லலை. ஓகே, அடுத்த கொஸ்டின் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த போயம் எழுதுன போயட் நேம் என்னன்னு நான் கேட்பேன். அதுக்கு நீங்கள் என்ன ஆன்சர் சொல்லணும்னா, லூசி மான் மான்கோபரி அப்படின்னு நீங்கள் சொல்லணும், சரியா? ஓகே, அடுத்த கொஸ்டின் என்னன்னா, "Were the child thirsty or hungry?" நான் கேட்பேன். நீங்கள் என்ன ஆன்சர் சொல்லணும்னா, "Yes, the childrens were thirsty" அப்படின்னு சொல்லணும், சரியா? டீச்சர், பக்கத்து கிளாஸ்ல தான் டீச்சர் புது principal இருக்காரு. ஸோ உங்க ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் அமைதியா இருக்க சொல்லுங்க. ஆ, சரி சார். பக்கத்து கிளாஸ்ல தான் புது principal இருக்காரு, ஸோ அமைதியா இருங்க. Good morning sir. Good morning, good morning. Okay students, first பெஞ்சில் ஃபர்ஸ்ட் ஆள் எந்திரிங்க. What is your name? Sir, Subbu. Poem எழுதுன போயட் நேம் என்ன? Lucy Mon Mon Nikki. Okay students, thank you. Lunch bell அடிச்சிருச்சு. Thank you sir. என்னது, லூசி மான் மான் நிக்கியா? இல்ல டீச்சர், மன்னிச்சு டீச்சர். பாவமேன்னு விடுறேன். Okay, all of you go and eat your lunch. மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை அப்படியே கிளிக் பண்ணி விட்டுருங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோக்கு நோட்டிஃபிகேஷனா வந்து சேரும்.